வணக்கம், நான் சித்த மருத்துவர் சரண்யா. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற மூலிகை லவங்கப்பட்டை. இதோட தாவரவியல் பெயர் சின்னமோமம் வேரம். இதுக்கு வேறு பெயரும் இருக்குது. இதை கருவாப்பட்டை அப்படின்னும் அழைக்கிறாங்க. இதோட முக்கியமான ஆக்ஷன்ஸ் அப்படின்னு பார்த்தோன்னா, இதுக்கு வெப்பமுண்டாக்கி செய்கை மற்றும் உடலில் தங்கக்கூடிய அதிகப்படியான வாயுவை அகற்றக்கூடிய தன்மை இதுக்கு இருக்குது. அதாவது அகட்டு வாயு அகற்றி தன்மை இதுக்கு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இது நீரிழிவு, இரைப்பை சம்பந்தமான நோய்களுக்கும் பயன்படுது. இந்த லவங்கப்பட்டையை எப்படி பயன்படுத்தலாம் அப்படின்றத பற்றி பார்க்கலாம். இதில் துவர்ப்பு சுவை அதிகமாக இருக்கிறதால பெண்களுக்கு ஏற்படக்கூடிய பெரும்பாடு நோய்க்கு இதை வந்து பயன்படுத்தலாம். பெரும்பாடு அப்படின்னா வேற ஒன்றும் கிடையாது, மாத விளக்கப்ப ஏற்படக்கூடிய அதிகப்படியான இரத்தப்போக்குக்கு இதை நம்ம பயன்படுத்தலாம். அது மட்டும் இல்லாமல் அதிகப்படியாக நம்ம வயிறு கழிச்சல் ஏற்படும் போதும் இதை நம்ம பயன்படுத்திக்கலாம். இந்த லவங்கப்பட்டையை நம்ம சீத கழிச்சலுக்கும் கொடுக்கலாம். இதை நம்ம எடுத்துக்கும் போது அறுபத்தி ஐந்து மில்லிகிராம்லேருந்து இரநூத்தி அறுபது மில்லிகிராம் வரைக்கும் பொடி எடுத்துக்கலாம். இதை வந்து தனி மருந்தாக நம்ம எங்கேயுமே பயன்படுத்துறது கிடையாது. இது வந்து கூட்டு மருந்தாக தான் நம்மளுக்கு கிடைக்குது. இந்த லவங்கப்பட்டையில் இருக்க முக்கியமான மூலக்கூறுகள் அப்படின்னு பார்த்தா இதில் சினமால்டிஹைட் அப்புறம் யூஜினால் அப்படின்ற மூலக்கூறுகள் இருக்குது. இதனாலே இது வந்து சீத கழிச்சல் போன்ற கழிச்சல் நோய்களுக்கு வந்து பயன்படுத்துகிறாங்க. மேலும் இந்த பட்டையிலிருந்து எடுக்கப்படுற எண்ணெயானது பொன் நிறமாக இருக்கும். இந்த எண்ணெயை வந்து ஒரு ரெண்டுலேருந்து மூணு துளி அளவு தலைவலி, பல்வலி, உடல் வலிக்கு நம்ம பயன்படுத்தி வரலாம். இது வந்து ஒரு நல்ல தீர்வாக இருக்குது. இந்த லவங்கப்பட்டையிலிருந்து செய்யப்படுற பொடியானது வயிற்று கழிச்சல், வாந்தி போன்ற நோய்களுக்கு பயன்படுது. இந்த பொடி கூட ஏலரிசி, சுக்கு சம அளவு சேர்த்து பயன்படுத்தி வந்தீங்க அப்படின்னா ரொம்பவே எஃபெக்டிவாக இருக்கும். இந்த லவங்கப்பட்டையானது மேலும் இரைப்பு போன்ற ரெஸ்பிரேட்டரி நோய்களுக்கும் பயன்பட்டு வருது. மேலும் இந்த லவங்கப்பட்டையானது எளிமையாக நம்ம சமையலில் பயன்படுத்திட்டு வர ஒரு மூலிகை தான். இது நாள்தோறும் நம்ம பயன்படுத்திட்டு தான் இருக்கோம். அது மட்டும் இல்லாமல் இது சித்த மருத்துவத்தில் நிறைய மருந்துகளில் சேருது. குறிப்பாக வயிற்று கழிச்சல் நோய்களுக்கு செய்யப்படுற மருந்துகளில் இது ஒரு முக்கிய மூலப்பொருளாக இருக்குது. இந்த லவங்கப்பட்டை பொடி வடிவில் நாட்டு மருந்து கடைகளில் கிடைக்குது. அதை வாங்கி பயன்படுத்துறதுக்கு முன்னாடி தகுந்த சித்த மருத்துவரோட ஆலோசனை பெற்று வாங்கி பயன்படுத்துனீங்கன்னா ரொம்பவே நன்மை தரும். மேலும் இது போன்ற மூலிகை சார்ந்த மருத்துவ தகவல்களை தெரிந்து கொள்ள தொடர்ந்து எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.